இந்த ரெண்டு ஆசிரியர்
முத்துப்பார் இங்க வந்து 100.
குயிக்கா வந்துட்டு வந்துட்டு போங்க மத்தாக்கள்.
நான் வந்து எனது அப்பா, அம்மா, அக்கா, எனது ஆசிரியர் இவங்க தான் எனக்கு படிக்கிறதுக்கு உதவி செஞ்சாங்க. நான் 2 வருஷமாக மிகவும் கடினமாக படித்தேன். எனக்கு தெரியும் நான் சுவர் பாஸ் பண்ணுவேன், நல்லா மார்க்ஸ் கிடைக்கும்ண்டு. எதிர்கால லட்சியம் வந்து நான் வந்து ஒரு டாக்டர் ஆகணும். மொத்தம் எல்லா மக்களுக்கும் இலவசமாக மருத்துவம் செய்யணும்.
என் மகன் இந்த அளவு ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் ஆனது எனக்கு மிச்ச சந்தோஷம். அவர் அதிகமாக படிப்பு விஷயத்தில் மிச்ச கவனமாக இருப்பார். அதே நேரம் தொழுவ மார்க் விஷயங்களை மிச்சமே அவர் இதுதான்.
எங்களோட தம்பி படிப்பில் சரியான அக்கறை காட்டுவார். அதே மாதிரி மார்க் விஷயம், அதோட ஆசிரியர்கள்ட அவர் வந்து ஆசிரியர்களோட சொற்படி தான் எப்பயுமே நடப்பார். படித்து கொடுக்குறவங்க யாராக இருந்தாலும் அவரை நல்லா மதிப்பார். அவருடைய அந்த நற்பழக்க வழக்கம் தான் இன்னைக்கு இவர் அவருடைய இந்த நிலைமைக்கு ஆளாகிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
மிகவும் திறமையான மாணவன். எல்லா துறைகளிலும் பொதுவாக எந்த ஒரு போட்டிக்கு சென்றாலும் தான் வெற்றியோட திரும்பி வருவான். பாடங்களை சரியா உரிய நேரத்துல உரிய முறையில செய்து முடிக்கிறதுல வெற்றியை கண்டிருக்கிறான். முழு பாராட்டு மாணவனுக்குரியதே. மாணவன் அயராத முயற்சி தான் இந்த வெற்றிக்கு காரணம்.
இந்த மாணவனை ஆசிரியர்களும் பாடசாலையுமே அவர்களை முழுமையாக இந்த பெறுபேறை எடுப்பதற்கு வழி சமைத்திருக்கின்றது. அவர்களோடு இணைந்து அவருடைய பெற்றோர்கள் காட்டிய அக்கறை, அவர்கள் அந்த மாணவர்களின் பால் காட்டிய பேர் ஒத்துழைப்பு என்பவை இந்த பெருவேற்றுக்கு காரணமாக அமைகின்றது. எங்களுடைய பாடசாலை ஆசிரியர்களுடைய சிறந்த வழிகாட்டல், அவர்களுடைய நெறியாழ்க்கை, அந்த மாணவர்களோடு அவர்கள் கொண்டிருந்த செயற்பாடுகள் தான் இந்த பெருவேற்றுக்கு காரணமாக அமைகின்றது என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நான் தெளிவாக குறிப்பிட்டு கூறுவதிலே நான் சந்தோஷம் அடைகின்றேன்.